வணக்கம். Hiddenidolஇல் நடத்தப்படும் தமிழகத்தின் சிறந்த பாடகர் போட்டி எப்படி அப்ளை பண்ண வேண்டும் என்று உங்களுக்கு நான் விளக்கம் தரப்போகிறேன். முதலாவது குரோமை ஓப்பன் செய்யவும். ஓப்பன் செய்த பிறகு hidden idol dot com slash சிங்கிங்கை click செய்யவும். கிளிக் செய்த பிறகு போட்டியில் சேரும் முறையை முழுவதுமாக படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். பொது நிபந்தனைகளை முழுவதுமாக படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் போஸ்டரின் கீழ் அப்ளை பட்டன் உள்ளது, அதை கிளிக் செய்யவும். கிளிக் செய்த பிறகு விண்ணப்பம் ஓப்பன் ஆகிவிடும். முதலில் மின்னஞ்சல், மின்னஞ்சல் என்றால் இமெயில் ஐடி டைப் பண்ண பிறகு முழு பெயர், பிறந்த தேதி, எந்த வயதினர் வேணாலும் இதில் கலந்து கொள்ளலாம். மொத்தம் மூன்று பிரிவுகள் உள்ளனர். குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவர்கள் உள்ளனர். மொபைல் எண், மாநிலம் என்றால் ஸ்டேட். ஐந்தாவது பாயிண்டை முழுவதுமாக படித்து தெரிந்து கொண்டு அக்ரி ஆப்ஷனை கிளிக் செய்யவும். கிளிக் செய்த பிறகு ஆறாவது பாயிண்டில் உங்கள் புகைப்படத்தை இங்கு அப்லோட் செய்யவும். அப்லோட் செய்த பிறகு சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். அப்லோட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் இல்லை சப்மிட் பண்ண முடியலனாலும் நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது டெலகிராம் இந்த எண்ணிற்கு தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்று ஜீரோ தொண்ணூத்தாறு ஒம்பது இந்த எண்ணிற்கு புகைப்படத்தை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். சாம்பிள் வீடியோ ஒன்றை பாருங்கள்.
அவன் இதய வீட்டில் வாழும் அவள் தேகம் வெந்து போகும் என அவன் அருந்திட மாட்டான் சுடுநீரும் சுடுசோறும். காதலே கைலகம் எல்லா பொக்கிஷம் போலே அவன் சேமிப்பான்.
வெற்றியாளரின் அறிவிப்பு நவம்பர் இருபதாம் தேதி அன்று hidden idol dot com slash ரிசல்ட்டில் பார்க்கவும்.
இந்த பேஜில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெற்றியாளர்கள் அனைவரையும் அறிவிச்சிருப்பாங்க. வெற்றியாளர் பார்த்ததுக்கப்புறமா உங்களுடைய கருத்துக்களையும் இந்த போட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற வீடியோவை வாட்ஸ்அப் அல்லது டெலகிராமுக்கு வீடியோ எடுத்து நீங்கள் அனுப்பணும். ஒரு முப்பது நாட்களுக்குள் பரிசு தொகை உங்களுடைய மொபைல் எண்ணுக்கு யூபிஐ லிங்க் பண்ணியிருந்தால் உங்களுடைய பரிசு உங்களுடைய நம்பருக்கு அனுப்பப்படும். நன்றி, வணக்கம்.